Hello Cinitube Tamil partners, அடுத்த பத்து நிமிஷத்துக்கு உங்களை என்டர்டெயின் பண்ண ஒரு சூப்பர் கண்டென்ட் கொண்டு வந்திருக்கேன். ஹீரோ ஹீரோயின்லாம் படத்தில் நல்லா நடித்தா மக்கள் கொண்டாடுவாங்க. அதுவே அவங்களோட பர்சனல் லைஃப்பில் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிட்டா நம்ம மக்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படி நம்ம மக்கள் அதிகம் விரும்பிய சோசியல் மீடியாவில் அதிகம் தேடக்கூடிய பெஸ்ட்டு டாப் டென் ஆக்டர் பேரண்ட்ஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு உறுதிமொழி, எல்லா நடிகர்களுமே நல்ல அம்மா அப்பா தான். நான் யாரையாவது மறந்துருந்தா தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. இதில் பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கிறது ராதிகா சரத்குமார் தம்பதிகள். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ராகுல்னு ஒரு பையன் இருக்காரு. இவங்களோட முந்தைய திருமணங்களில் ராதிகாவுக்கு ரேடன் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு பொண்ணுமே, சரத்குமாருக்கு பூஜா மற்றும் வரலட்சுமி ஆகிய இரண்டு மகள்களும் இருக்காங்க. இப்போ இவங்க ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் வரலட்சுமியோட மேரேஜ் தான். இது ரெண்டு பேர்த்துக்கும் முதல் திருமணம் இல்லைனாலும் இதுவரைக்கும் இந்த தம்பதிகள் சந்தோஷமாக இருக்குது. எல்லோருத்தோட குழந்தைகளையும் சமமாக நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. ராதிகா சரத்குமாரோட பையன் ராகுல் இப்போ தான் யூகேல தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சிருக்கிறாரு. அதில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. அப்பா அப்பா உயரத்துக்கே வளர்ந்து நிற்கிறாருப்பா. ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன். கன்னட நடிகையான ஆஷா ராணியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு ஐஸ்வர்யா, அஞ்சனா அப்படின்னு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. ஐஸ்வர்யா சில நாட்களுக்கு முன்பு தான் தம்பி ராமையாவோட பையன் உமாபதியை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஷூட்டிங் இல்லாத நாட்களில் ஆடு மாடு கோழி சுத்தமான காத்துன்னு சந்தோஷமாக இருப்பார். ஐஸ்வர்யா ஓரிரு தமிழ் படங்கள்ல நடித்தாங்க. பிறகு பெருசாக வாய்ப்பு கிடைக்கல. அட விடுங்க ஐஷு, வாய்ப்பு கிடைக்காததே நல்லது தான். நம்ம ஆக்ஷன் கிங்குக்கு தொடர்ந்து பல படங்கள் ரிலீஸ் ஆக தயாராக இருக்குது. கன்னடாவில் மார்ட்டின், தமிழில் பேரலை, தீயவர் குலைகள் நடுங்குக, விடாமுயற்சி. பா அறுபத்தி ஒரு வயசுலையும் எப்படி தான் உடம்ப இப்படி கட்டுக்கோப்பாக வச்சுருக்கீங்க? இதை நான் கேட்கல, நம்ம வீவர்ஸ் கேட்டாங்க. அதுதான். எயித்து பிளேஸில் இருக்கிறது ஜெயம் ரவி மற்றும் அருண் விஜய் பேரண்ட்ஸ் தான். ரெண்டு குடும்பமே ரொம்ப அழகாக இருக்கிறாங்க இல்லை? ஜெயம் ரவி இப்போது டைவர்ஸ் பண்ண போகிறதா நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமாக ரவியோ இல்லை ஆர்த்தியோ வாய் திறக்கல. எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்தா சந்தோஷம்தான். சரி, இந்த ரெண்டு ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்னன்னு கண்டுபிடிச்சி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆறு பாய் இந்த தாயுமானவன் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜீனியஸ் தான். இது நம்ம ஷாலுமா சச்சின் சந்தோஷ் சுப்பிரமணியத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
என்னோட மம்மி தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த க்யூட்டான டாலி யாரு தெரியுமா? நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை. சரி சரி, நான் பாட்டு பாடலை, அழுகாதீங்க. இவங்க தான் மாமியார் மெச்சும் மருமகள் சமீரா ரெட்டி. குழந்தை, குட்டி, குடும்பம், மாமியார்னு எப்பவுமே ஜாலியாக இருப்பாங்க. அதனால தான் நம்ம மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்ஸ்த் பிளேஸில் இருக்கிற சூப்பர் மம்மி புன்னகை அரசி ஸ்னேகா. ரெண்டு ப்ரெக்னன்சிக்கு அப்புறமும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஃபிட்டாக இருக்கிற மம்மி தான் இவங்க. பையன் பொண்ணு ரெண்டு பேருமே நம்ம ஸ்னேகா ஜாடின்னு எனக்கு தோணுது. பிரசன்னா சார், கோவப்படாதீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ரெடியாக இருக்கிறாங்க. ஃபிஃப்த் பிளேஸ் சிவா ஆர்த்தி பேரண்ட்ஸ்க்கு. ஒரு ஆங்கராக இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி மேலே வந்த ஒரு நல்ல ஹீரோ தான் இவர். அவரோட மகளை இப்போவே பாடகியாக்கிட்டாங்க. வாயாடி பெத்த பிள்ளைன்னு பாடுனாங்க. ஆனால் ஆர்த்தி பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. இவருக்கு இரண்டாவது ஒரு மகன், மூன்றாவதும் ஒரு மகன். சார், அடுத்த ரிலீஸ் எப்போ? நான் படத்தை பற்றி தான் கேட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிறது நம்ம நைன். நைன் எவ்வளோ அழகாக குழந்தைய வளர்த்துறாங்க. பிஸ்னஸ், ஆக்டிங்னு பிஸியாக இருந்தாலும் ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணுறதே இல்லை. ஒரு குழந்தைய வளர்த்துறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் இவங்க ட்வின் பேபியை அவ்வளோ அழகாக சமத்தாக வளர்த்துறாங்க. பரத்துக்கும் ட்வின்ஸ் தான். They are so cute like father. மூணாவது பிளேஸில் இருந்து அதிகம் தேடக்கூடிய பேரண்ட் சூர்யா, விஜய், அஜித். கிட்டத்தட்ட அவங்க குழந்தைகள் அடல்ட் ஆயிட்டாலும் மக்கள் அவங்கள தேடி தேடி ரசிக்கிறாங்க. இவங்க மூணு பேர்த்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. அதுக்காக நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்க்கெல்லாம் போக வேண்டாம், நானே சொல்கிறேன். மூணு பேர்த்துக்குமே ஒரு பையன் ஒரு பொண்ணு. எப்படி? சரி சரி, என்னை ரொம்ப புகழாதீங்க. செகண்ட் பிளேஸில் இருக்கிற மக்கள் அதிகம் தேடப்படுற பேரண்ட்ஸு நக்குல் அண்ட் ஸ்ருதி. குழந்தைங்கள ரொம்ப அழகாக வளர்த்துறாங்க. Aira is a beautiful Japanese doll. ரீசெண்டாக தான் தன்னோட ஃபார்ட்டியத் பர்த்டேவே ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்களோட சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிக்கிறாரு நகுல். ஸ்ருதி ஒரு பேஸ்ட்ரி குக்காமாங்க. பார்த்துங்க, பாய்ஸ் நகுல் மாதிரி மாற்றிடாதீங்க மேடம். ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு parent, simple down to earth Devayani மேடமும் ராஜ்குமார் சாரும் தான். உங்களோட குழந்தைகளை பார்க்குறப்போ ஒரு நடிகையோட குழந்தைன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. The girl from next டோர்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி இருப்பாங்க. என்னோட வெரி ஃபேவரேட் பேரண்ட்ஸ் இவங்க தான். இந்த வீடியோவை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வெயிட் வெயிட், இன்னொரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிக்கணும்னா ரதீஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற என்னோட ஸ்டோரி சேனல் ஒன்று இருக்குது. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.